அங்க பாரு, உங்க அப்பா ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காரு. வாடா வேகமா போய் ஆட்டி விடலாம்.
இந்த கால அன்புமணி பிடிச்சினாங்க. இந்த இந்த கால அந்த பக்கம் அன்புமணி மனைவி
நானும் தொங்குறேன்டா.
சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும். என்னால ஒன்றும் ரொம்ப நேரம் அழறாங்க. என்னால ஒன்றும் சொல்ல முடியல. ரெண்டு பேரும் அழறாங்க. பிஜேபியோட கூட்டணி போகணும், பிஜேபியோட கூட்டணி போகணும்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
பொய் கூசாமல் பேசுவார்.
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு, அவன் நம்பர் டூ டுபாக்கு.
நான் நம்பர் ஒன்னா?
அதுல ஒரு ரெண்டு பொய்யை மட்டும் சொல்றேன்.
ரியலி?
இந்த கால அன்புமணி பிடிச்சினாங்க. இந்த இந்த கால இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும். ரெண்டு பேரும் அழறாங்க.
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா? டேய், உனக்கு நான் மகனா பிறந்தது பெரிய தியாகம்டா
அப்படின்னு சொன்னதான் அங்க உட்காந்து பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சு.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
என்னுடைய மகிழ்வுந்து இருந்தது. ஏறி தைலாபுரம் தோட்டம் வந்துட்டேன். எனக்கு பதினாறு பஞ்சாயத்து எனக்கு வச்சார். இந்த பதினாறு பஞ்சாயத்துக்காரன் இதுதான் சொன்னாங்க.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன். அது அந்த ஏர்கிராப்ட்ல கீழே விழுந்தது. அன்னைக்கு நான் செத்து விட்டேன்.
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்கைய பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, அம்மா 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 இருங்க இருங்க இருங்க.
பட்டாபிஷேகத்துல கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் பண்ணி ஆனந்த கண்ணீர் வடிச்சேன்.
அதுக்கு பேர் தான் இல்யூஷன். இருக்கு ஆனா இல்ல. எஸ் ஜே சூர்யா படத்துல வருமே, அதுதான் இல்யூஷன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா? சும்மா சொல்லு.
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
அன்னைக்கு ஒரு நாள், அன்று ஒரு நாள்.
ஓ, தூய தமிழ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அன்னைக்கு பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுக கூட்டணி போகக்கூடாது.
புரியலையே.
சொல்றேன்ப்பா, ஒரு நாள்
இந்த கால அன்புமணி பிடிச்சினாங்க. இந்த இந்த கால் இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும். ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? பிஜேபி கூட கூட்டணி போகணும்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
நான் ஒன்றும் என்னால் ஒன்றும் ரொம்ப நேரம் அழறாங்க. என்னால் ஒன்றும் சொல்ல முடியல.
கேட்டுக்க.
அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
இதை நீங்க ஒத்துக்கலைன்னா கெழுப்பா கெழுப்பா கெழுப்பா, இதை ஒத்துக்கலைன்னா நீங்க தான் எனக்கு கொள்ளி வைக்கணும்.
அண்ணே உடனே தானே
நீங்க தான் எனக்கு இந்த பக்கம் இவர் காலை தொடை பிடிச்சினால சௌமியா இந்த பக்கம், அப்புறம் வேற வழி இல்லாமல் அப்புறம் நாம நடந்தது சரின்ட்டு இது இது எல்லா ஏற்பாடும் பண்ணிடுது சௌமியா. பிஜேபியோட கூட்டணின்றது
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா?
பிஜேபியோட கூட்டணின்ற ஏற்பாட்டை அண்ணாமலையா, ஆமாம், அண்ணாமலையோடெல்லாம் பேசி வீசி எல்லாம்
ஏசப்பா.
மறுநாள் காலையில் பார்த்தா அங்கே வெளியில் பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய்னு ஒரு கோஷம் அங்கே கேட்குது. அண்ணாமலை வந்துட்டார் காலையில். பெரிய சாப்பாடு எல்லாம் விருந்து காலையில் நடக்குது, காலையில் நடக்குது. எனக்கு தெரியாமே நடக்குது, எனக்கு தெரியாமே நடக்குது.
எனக்கு ஒரே டவுட்டு, வன்னியர்களுக்கே பிடிக்கலனாலும் என்ன மைத்துக்கு என்கிட்ட வந்து கூட்டணி வைக்கிறீங்க அதான் தெரியல. ஆனா முருகா காசு கொடுத்தா எங்க வேணாலும் போவா முருகா. இந்த ஆளு அன்புமணி வெக்கப்படுது, தட்டை மாத்தி நம்ம கூட்டணி சேர்ந்துடலாம்.
பண்ணிக்கலாம்.
இந்த கருமத்தை எல்லாம் பார்க்க மாட்டோம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அது அப்புறம் நிறைய கதை இருக்குது, வேட்பாளர் தேர்வு அது இது எல்லாம் வரும். இப்படி கூட்டணி கொள்ளி வைக்கிறது.
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
இப்போ அதிமுகவோட கூட்டணி போயிருந்தால் நாங்கள் ஒரு மூணு இடம், நாங்கள் குறைஞ்சது மூணு இடம் ஜெயிச்சிருப்போம். அவங்க ஒரு ஆறு ஏழு இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. எங்களுக்கு சின்ன கிடைச்சிருக்கும்.
ரெடியா இருக்கு. தைரியத்தை படப்படாது, அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
ஆறு வருஷத்துக்கு முன்னால நம்ம பிரதமர் மோடி பதவியேற்கும் போது நான் போயிருந்தேன். ஜி கே மணி வந்திருந்தார், அன்புமணி வந்திருந்தார். அதை முடிச்சுட்டு அவருடைய குவார்டர்ஸ்ல இருந்து சென்னை வர்றதுக்கு விமானத்துக்கு கிளம்பணும். அப்போ அவர் சொன்னது ஆறு வருஷத்துக்கு முன்னால் என்ன சொன்னார்னா, இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன்,
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நான் ஒரு பதிலும் சொல்ல. விமானத்தில் ஏறணும், உட்காரணும். எனக்கு பின்னால் அவர் உட்கார்ந்தாரு. ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன். அது அந்த ஏர்கிராஃப்டில் கீழே விழுந்தது.
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தான்யா. அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? அவர் வைகை புயல் தெரியுமா உனக்கு? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
அதுல இருந்து சென்னை வர வர வரைக்கும் அப்புறம் இறங்கி ஒரு வார்த்தை கூட பேசல. என்னுடைய மகிழ்வுந்து இருந்தது, என்னுடைய மகிழ்வுந்து இருந்தது. ஏறி தைலாபுர தோட்டம் வந்துட்டேன். இது ஆறு வருஷத்துக்கு முன்னால்.
No problem.
எனக்கு பதினாலு பஞ்சாயத்து வச்சாங்க. எத்தனை பஞ்சாயத்து? பதினாலு பஞ்சாயத்து எனக்கு வச்சார். இந்த பதினாலு பஞ்சாயத்தும் நான் முப்பத்தி நாலு அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறேன். மக்கள் தொலைக்காட்சியிலிருந்து, பசுமை தாயகத்திலிருந்து, முன்னேற்ற சங்கம், சங்கம் முப்பத்தி நாலு அமைப்புகளை, துணை அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறேன். அவர்கள் வந்து எனக்கு பஞ்சாயத்து பண்ணாங்க. பதினாலு பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்து முடிவுல என்னன்னா, கடைசியில கட்சியை ஐயா பார்த்துக்கிட்டோம் தோட்டத்துல, நீங்க வெளியில மக்களை பாருங்க. இந்த பதினாலு பஞ்சாயத்துக்காரன் இதுதான் சொன்னாங்க, நீங்க மக்களை பாருங்க, ஐயா கட்சியை பாருங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனால் இவர் என்ன எதிர்பார்த்தார்னா, கேட்டை சாத்திட்டு நான் யாரையும் பார்க்கக்கூடாது, உள்ளவே இருக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். நான்
எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
பொய் கூசாமல் பேசுவார்.
கரெக்டா சொல்றானே.
அதுல ஒரு ரெண்டு பொய்யை மட்டும் சொல்றேன். நூத்தி எட்டு பேர் மாவட்ட செயலாளர்கள். அதுல நூத்தி எட்டு பேர்ல அவ்வளோ பேருக்கும் சொல்லி ஐயா கூட்டுற கூட்டத்துக்கு போவார். என்னைக்கு பாரு, எத்தனை நாளுக்கு? சுமாரா பதினாலாம் தேதி. அதுக்கு எட்டு பேர் தான் இங்கே வந்தான். மீதி நூறு பேருக்கு இவரே ஃபோன் பண்ணி, நேரடியாக ஃபோன் பண்ணி போவாதீங்க. என்ன போ, ஏன் ஏன் எப்ப என்னை அடிப்படை உறுப்பிலிருந்து எடுக்க போறார் ஐயா, என்னை அடிப்படை உறுப்பிலிருந்து எடுக்க போறார்னு ஒரு பொய் சொன்னதும் அவன் நின்ட்டான். எட்டு பேர் தான் வந்தான். அன்னைக்கே நான் செத்து விட்டேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
எம்ஜிஆர் பாடுவான் பாடுவான் அதில் ஒரு பாட்டு அவர் பாடுவார். என்ன பாடுவார்? நான் செத்து பிழைத்த வேண்டாம் அப்படின்னு. அந்த மாதிரி நான் மறுநாள் பொழைச்சிட்டேன்.
என்ன பர்ஃபார்மன்ஸ்!
நான் உயிரோடு இருக்கிறதுக்காக தான் அந்த நீச்சல் குளத்துல போய் நீச்சல் அடித்தேன். செத்து பொழைச்சிட்டேன் போங்கப்பான்னு. இது ஒரு பொய்.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்க நீக்க நீக்குவாருன்றது கற்பனை கூட செய்ய முடியாது இல்லையா? நீங்க சொல்லுங்க, கற்பனை செய்ய முடியுமா? இது உலகம் ஏற்றுக்குமா, கட்சி ஏற்றுக்குமா, மக்கள் ஏற்றுக்குமா?
இல்லைனே. சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
இன்னொரு பொய், நேற்று சமூக ஊடக பேரவை கூட்டம். அதுல அந்த கூட்டத்துக்கு எத்தனை அடிப்பா, எத்தனை பேர்? ஆறு பேர் வச்சிருக்காரு ஐயா அடிக்கிறதுக்கு.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
அது சமூக ஊடகத்துல தவறு தவறா போட்டவங்க சில பேரை, சிவபிரகாசம், அப்புறம் இந்த தலைவர் ஜி கே மணி ஐயா என்னையும் இவர் தவறு தவறாக சில பேர் சில பேர் போட்டானுங்க.
ஓட்டம் வரல, ஒருத்தன் வரல, மீதி பேர்லாம் வந்தான். நேற்று நூறு பேருக்கு மேலே வந்தான். அதுக்கு அந்த கூட்டத்துக்கு ஆள் வச்சு ஆறு பேர் வச்சு அடிக்க போறாரு. இது எப்படிக்குது? உங்களை எல்லோரும் இந்த கா எந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டம், இப்போ முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கும் போய் அவங்களோடு கூட உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு அளவலாவி பத்திரிகையாளரோட நண்பர்களோட அளவலாவி வந்த இந்த மாதிரி எங்கேயாவது அடிக்கிற அடிதடியில் நான் போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது.
சந்தோஷம்.
இப்படி ஆறு பேரை வச்சிருக்காரு அடிக்கிறதுக்கு போல.
ஏண்டா போனா போகுது, பெத்த பிள்ளையாச்சேன்னு பார்த்தா வாடாங்கிற போடாங்கிற என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? மீசையை பிடிச்ச முறுக்குற. நான் கசாப்பு கடையில வேலை பார்த்தவன்டா, வெட்டி கொண்டு போடுவான் படுவா.
ஆனால் நூறு பேர் வந்துட்டாங்க, ஒரு ஆள் தவிர நூறு பேர் எல்லாம் வந்துட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி கூசாமல் வந்துடும். நமக்கெல்லாம் யோசிச்சு செய்ய பொய்யை நமக்கு வராது. நான் பொய் பேசுறது கிடையாது.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
அப்புறம் இந்த பொதுக்குழுவில் இவரை க கட்சி தலைவரை நீக்கிட்டு செயல் தலைவராக அவரை போட்டு, கௌரவ தலைவராக அவரை போட்டு இவரை தலைவராக்கினான். அந்த இது அதில் அதை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறேன், கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. என்னுடைய மருமகள் நான் மகாபலிபுரத்தில் கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதுவாக இருந்து மகாபலிபுரத்தில் ஒரு இந்த டான் ஹோட்டலில் போய் தங்கியிருந்தேன். சரி, ஒரு எட்டு நாள் அங்கே போய் தங்கணும்னு போனோம். அப்போ அங்கே எப்படியோ தெரிஞ்சு, நான் யாருக்கும் சொல்லலை, எப்படியோ தெரிஞ்சு வந்தது. மாமா என்னம்மாண்ண, மாமா அனுப்பிச்சு, மா என்னம்மாண்ண. அது வந்தது புதன்கிழமை. அன்னைக்கு என்னை வந்து பார்த்து, மாமா இன்னைக்கு புதன்கிழமை, அடுத்த புதன்கிழமை நாள் நல்லா இருக்குது, மண்டபம் பார்த்துட்டேன், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், தலைவரை மாற்றணும். எட்டு நாளில் சாதாரணமாக ஒரு பியூன் அல்லது ஒரு வேலைக்காரன், அந்த கம்பெனி வேலைக்காரனை கூட ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா? கொடுப்பாங்க. நீ இந்த மாதத்தோட இந்த தேதியில் நீ விலகிறப்பா, பத ஓய்வு பெறலன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் எட்டு நாளில் மண்டபம் பார்த்துட்டேன், எல்லாம் சரி ரெடி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு எட்டே நாள். இந்த புதன்கிழமைலேருந்து என்ன பார்க்குது, அடுத்த புதன்கிழமை பார்த்து எல்லாம் மண்டபம்லாம் எல்லாம் பண்ணி. அப்புறம் நான் அவர் தலைவரை வர சொல்லி, ஜி கம்பெனியை வர சொல்லி சொன்னேன். இது சொன்னது அவர் போய் என்ன பண்ணார், அவங்க மச்சனை தம்பி அவங்ககிட்டலாம் சொல்லியிருக்காரு. அவங்க இவர் சொன்ன இவர் ஜோசியம் கடவுள் நம்பிக்கைலாம் இவர் கிடையாது ஜி கம்பெனிக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஒன்றரை மாதத்துக்கு கிரகம் சரியில்லை, அவர் என்ன புதன் சுக்கரனை பார்க்கணும், சுக்கிரன் சூரியனை பார்த்தாலும் தெரியல, எவன் யாரும் பார்த்தாலும் தெரியல, உடனே ஒரு கிரகம் சரியில்லை, எதை செய்தாலும் ஒன்றரை மாதத்துக்கு பிறகு செய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. என்கிட்ட வந்து சொன்னார், இப்படி எங்க இப்போ மச்சான் தம்பியும் சொல்கிறாங்க. அப்போ என்கிட்ட வர சொல்லி, அம்மா இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. சரி மாமா ஆச்சு. அப்புறம் ஒன்றரை மாதம் பொறுத்து அதே பட்டாபிஷேகம் நடந்தது.
பட்டாபிஷேகத்துல கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் பண்ணி ஆனந்த கண்ணீர் வடிச்சான்.
தெரியுது, நீ மூடு.
இங்க பொங்கல் சமயத்துல எல்லாரும் குடும்பத்தில் எல்லாரும் உட்கார்ந்து முகூர்த்த சமாச்சாரத்தை பேசினாங்க. எல்லாரும் பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏம்பா போனோம் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, பேசாம தான் இருந்திருப்ப, அந்த பொறுப்பு அப்படின்னு சொன்னதான். அங்க உட்காந்து பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சான்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.